Thank you, super. Thank you.
Pollachi N G M கல்லூரி வளாகத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திமுக பொறியாளர் அணி சார்பாக கல்லூரி மாணவர்களுக்கான கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பேச்சு போட்டி, கவிதை போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் திமுகவின் சுற்றுவட்டார நண்பர் பெருமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கல்லூரி மாணவர்கள் போட்டிகளில் கலந்து கொண்டனர். கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பேச்சு போட்டி, கவிதை போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. திமுக பொறியாளர் அணி சார்பாக கல்லூரி மாணவர்களுக்கான போட்டிகள் நடைபெற்றன. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி என்ஜிஎம் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பொள்ளாச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பொறுப்பாளர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பொறுப்பாளர்களும் இந்த நிகழ்ச்சியில் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். பொறியாளர் அணி சார்பாக பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கலந்து கொண்டவர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டன. கல்லூரி முதல்வர் மற்றும் கல்லூரி சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள் பெரும் திரளாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மாணவர்கள் பெரும் திரளாக போட்டிகளில் பங்கெடுத்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் எட்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஒன்று இரண்டு ஆறு ஐந்து eight three double zero one nine one two six five என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.